Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்திருக்காங்களா பாரதி மகாதேவன், அவங்க வைஜெயந்தி வீட்டுக்கு போயிட்டு மாஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். மேடம், நீங்கள் இவ்வளோ சீக்கிரம் வெளில வருவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. நாங்கள் ஜீப் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. எப்போதுமே எனக்கு எந்த விஷயமா இருந்தாலும் களத்தில் இறங்குறது தான் பழக்கம். உங்களுக்காக காத்துட்டு இருந்து நேரத்தெல்லாம் விரையாக்க முடியாது. நேரம் போனால் கிடைக்காது, தெரியும்ல? தெரியும் மேடம், எங்களை மன்னிச்சிருங்க. கடைசி நேரத்தில் நான் எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சி ஏகப்பட்ட பேரை காப்பாற்றிருக்கேன். உங்களுக்கு தெரியுதா தெரியாதா? அதனால தான் ஒவ்வொரு நொடியும் எவ்வளோ முக்கியம்னு எனக்கு தெரியுது. உங்களுக்கு தெரியல, இவ்வளோ தாமதமாக வந்திருக்கீங்க. சாரி மேடம், அடுத்த வாட்டி எங்களை சரி செஞ்சுக்கிறோம். பார்ப்போம். அதையும் நான் இந்த விசாரணையெல்லாம் முடிகிற வரைக்கும் இங்கே தானே இருக்க போகிறேன். பார்ப்போம் இதில் எத்தனை பேர் மாறுறீங்க, எத்தனை பேர் மாறாமல் இருக்கீங்கன்னு. வண்டி எடுங்க. டேய், என்னமோ என்கிட்ட கேட்டியடான்னு சொல்லி அந்த பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறாரு. கண்ணத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நான் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் நீ விளாண்டுட்ட, இருப்பினும் நான் உன்னை மன்னிச்சு விட்றேன், பார்த்து நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் ஜீப்பில் வந்து ஏறுறாங்க. நல்ல வேளை இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம இது மாதிரி பேசிட்டோம், மன்னிச்சு விட்டுட்டாங்கங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே முத்துப்பாண்டி இருக்கிற ஸ்டேஷனுக்கு வந்து மாதம் வந்து இறங்குறாங்க. மேடம் வந்துட்டாங்க சார்வால் அப்படின்னு சண்முகத்தோட நண்பன் வந்து சொன்னோன்னே அப்படியே டக்கு டக்குன்னு மரியாதை கொடுக்குறாங்க. முத்துப்பாண்டி, உங்களை பற்றி இருக்கிற விசாரணையெல்லாம் நானும் கேள்விப்பட்டேன். என்ன மேடம் கேள்விப்பட்டீங்க? நல்ல விதமாக தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் இப்போ தடுமாற்றத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு அதுவும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆச்சு, இப்போ என்னென்ன ஃபைல்லாம் இருக்குது கொடுங்க வாசிச்சு பார்ப்போம்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரச்சனை தான் மேடம் எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா இது உங்கள் குடும்பத்தில் நடக்கிற ஒரு விஷயம், அதனால தானே உங்களுக்கு இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் மேடம், இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு? எல்லாமே எனக்கு தெரியும்பா. ஒரு இடத்துல நான் இறங்கி வேலை பார்க்குறதுக்கு முன்னாடியே என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாகவே வந்து அவுட்லைன் வந்து எனக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் நான் களத்திலே வந்து இறங்குவேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சங்கடமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சாரி மேடம், என்னை மன்னிச்சிருங்க. எப்போதும் நம்ம யூனிஃபார்மை வந்து மாட்டிட்டாலே சொந்த பந்தம்லாம் பார்க்கக்கூடாது. நீங்கள் அதில் தடுமாற்றத்தில் இருக்கீங்கன்னு நல்லாவே புரியுது. ஆமாம் மேடம், மாட்டியிருக்கிறது என்னோட சகலை. ஆனால் அவன் ரொம்ப நல்லவன். நீங்கள் இப்படி பேசுறது சும்மா எனக்கு கடுப்பு ஏற்றுது. சரி, உங்கள் வீட்டையும் போய் பார்ப்போம். மேடம், அவன் தப்பு பண்ணல மேடம். நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் நல்லபடியாக அவனை பார்த்துக்கணும். அதுக்காக தான் மேடம் நீங்கள் வந்திருக்கீங்க. எனக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் தான் சூடாமணியோட குடும்பம்னு எல்லாமே வந்து தெரியுது. சரி, நீங்கள் மாப்பிள்ளையாக ஒருத்தனை பார்த்துருக்கீங்களே, அவனை பற்றி சொல்லுங்கன்னொன்னே அறிவழகனை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும், சேச்சே அவனை பற்றி நான் சொல்லவே இல்லை. இன்னொரு மாப்பிள்ளை இருந்தாங்களே வீரலட்சுமிக்கு, அவனுக்கு பார்த்த மாப்பிள்ளை யார்? கடைசியில் உங்கள் அத்தை பையன் தானே தாலி கட்டினது. என்ன மேடம் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க?
பேர் என்ன, அவங்க அம்மா பேர் அப்படின்னு சொன்னோன்னே வைஜெயந்திங்கிறாங்க. You mean வைஜெயந்தினா இப்போ கூட வந்து அதிகாரியாக வேலை பார்த்துட்டு இருக்காங்களே அவங்களா அப்படின்னு சொல்லும்போது ஆமாங்கிற மாதிரி நம்ம முத்துப்பாண்டி வந்து சொல்லிடுறாங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், வீரலட்சுமி கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல அவங்க சம்பந்தம் பேச வந்தாங்களா இல்லை அவங்க குடும்பத்தை பார்த்து நீங்கள் சம்பந்தம் பண்ண போனீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கும் அதுக்கும் என்ன மேடம் சம்மந்தம் இருக்குது? ஒரு விஷயத்தை நான் கேட்டேன்னா பதில் சொல்லணும், அதை விட்டுட்டு இப்படியெல்லாம் இடக்கு முடக்கெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. பரணி சும்மானு இருக்க மாட்டியா? எதுவாக இருந்தாலும் கரெக்டாக சொல்லுங்கள். அவங்க கேட்டாங்கன்னா ஆயிரம் காரணம் இருக்கும். இந்த விஷயம் ஆரம்பத்திலேயே அவங்களுக்கு எல்லாமே தெரியும். சும்மா எடுத்தவங்க கவுத்தோன்னு பேசாதங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது அரேஞ்ச் மேரேஜ் தான், ஆனால் வாலண்டரியாக அவங்க தான் எங்கள் குடும்பத்தில் சம்மந்தம் வச்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க, உங்கள் வீட்டை வந்து வாலண்டரியாக வந்து சம்மந்தம் வச்சுக்கணும்னு சொன்னாங்களா, எங்கேயோ உதைக்குதே அப்படின்னு சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சண்முகத்துக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் அவங்களையும் ஒரு வாட்டி நான் பார்த்துட்டு வந்துடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வைஜெயந்தியை பார்க்கறதுக்காக கிளம்புறாங்க. ஏன்னா வைஜெயந்தியை பற்றி கேள்விப்பட்ட விஷயம்லாம் சரியில்லை. சண்முகம் நீங்கள் தெளிவான ஆள், அப்படி இருக்கும்போது விசாரிச்சு தானே இந்த கல்யாணம்லாம் ஏற்பாடு பண்ணீங்க. இல்லையே மேடம், விசாரிக்கலை. ஆனால் மாப்பிள்ளை பையன் என் தங்கச்சியை வந்து காதலிக்கிறான் அப்படின்னு பேசுனா, ஆனால் என் தங்கச்சி என்னோட விருப்பம் தான் சொன்னாங்க. அப்படியா, காதலிச்சானா, சரி இது ஒரு வேலிடான பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லும்போது சாமியாக வந்து நம்ம சண்முகம் வந்து கடுப்பாராங்க. அவங்க போனதுக்கப்புறமேட்டுக்கு என்னம்மா இவங்க இப்படியெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க, அறிவழகனுக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, ஆனால் இவங்க கண்ணோட்டம் எல்லாம் கௌதம பிடிக்கிறதுல தானே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் கௌதம் ஆல்ரெடி வந்து இடக்கு முடக்கான ஆளுங்கிற விஷயம்லாம் நம்ம புதுசாக வந்திருக்கிற மேடமுக்கு நல்லாவே தெரியும். அவங்க பார்த்தோன்னே வந்து ஜட்ஜ் பண்ணிட்டாங்க, வைஜெயந்திக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்காங்கிற மாதிரி விசாரிக்க தான் அவங்க வீட்டுக்கே போகிறாங்க. முத்துப்பாண்டி வாங்க நம்ம ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். நாங்களும் வரணுமா மேடம்? இது நாங்கள் அஃபிஷியலாக போகிறோம், நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியை வண்டி எடுக்க போகிறாங்க. அப்படியே வந்து இதான் அவங்க வீடா, சரி அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாசா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரி யாருமா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நான் வைஜெயந்தியை பார்க்க வரணும், அதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஏன் பார்க்கணும், இப்போதைக்கு அவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே என் பேரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பேப்பரில் வந்து எழுதி கொடுக்குறாங்க. கதவை தட்டுறாங்க. உடனே என்னது இவங்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொன்னோன்னே சட்டு புட்டுன்னு வந்து இறங்கி வந்துட்டாங்க. ரொம்ப சோகமாக இருக்கீங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் நீங்கள் சோகமாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, எதுக்காக சோகமாக இருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா மேடம்? நீங்களே என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நானும் உன்னை பார்த்துட்டு போகலான் தான் வந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு இல்லை. அச்சச்சோ இவங்க இங்கே வந்திருக்காங்களே, இவங்க எவ்வளோ பெரிய நேர்மையான ஆள், இவங்க விசாரிச்சாங்கன்னா எல்லாமே வந்து கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, அறிவழகனை நம்ம தான் வந்து பழி போட்டிருக்கோங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? ஏதோ அறிவழகன்னு ஒரு விஷயம் இருக்கான், அதை எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போது அது ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் மாதிரி தெரிஞ்சிச்சு. முத்துப்பாண்டி வேற வந்து ஃபீல் பண்ணாங்க. நீங்கள் யார் மேடம் அந்த குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஆயிரம் வேலையெல்லாம் இருக்கும், ஒன்று தெரியுமா, சூடாமணியோட பெஸ்ட் ஃப்ரெண்டுனா அது நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே, போச்சுடா சாமி, இவகிட்டேருந்து கம்பு சுற்றுறதே நமக்கு வேலையாக போச்சே, போன வாட்டியே வந்து எடக்கு முடக்கா வந்து மாட்டியிருக்க வேண்டியது. என்ன வைஜெயந்தி, நீ இப்படி ஃபீல் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சர்ப்ரைஸாக இருக்குது. நீ தைரியமாக தான் இருப்ப, சாதாரண ஒரு விஷயம் தானே, நீ கேள்விப்படாத விஷயமா இல்லை நீ பார்க்காத பேப்பரா? இது மாதிரி நீ ஆயிரம் பேப்பரெல்லாம் கடந்து தான் வந்திருக்க. உன் பையனோட வாழ்க்கையில் என்ன அந்த பொண்ணு வந்து பொண்ணை எதிர்பார்க்காத நேரத்தில் இப்படியெல்லாம் ஆகிப்போச்சு. ஆனால் இதெல்லாம் நினச்சி நீ வருத்தப்படுறத பார்த்தா உனக்கும் சண்முகத்து குடும்பத்துக்கும் என்ன காரணம்? நீ எதுக்கு உன் பையனை அந்த வீட்டில் தான் கட்டி கொடுப்பேன்னு சொல்லி சம்மந்தம்லாம் பேசிட்டு வந்திருக்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம், பையன் லவ் பண்ணிட்டான். ஓ, லவ் மேரேஜ், ஆனால் நீங்கள் அரேஞ்ச் மேரேஜாக வந்து கொண்டு வந்திருக்கீங்க. பையனுக்கு பொண்ணு தரலைங்கிறனால நீ எதுவும் உள்ளே வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அதிகாரி, புது அதிகாரி சண்முகத்துக்காக வந்து பேச வந்திருக்காங்களே பாரதி, அவங்க வந்து கேட்குறாங்க. இதை கேட்டோன்னே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், எனக்கும் இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் இருக்க போகுது, ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த கைரேகை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆமாம்ல, அதுக்கு முன்னாடியே அந்த கைரேகை இருந்துச்சு. சரி ஓகே, அப்போனா யதார்த்தமாக வந்த விஷயத்த நீ உனக்கு தகுந்தாப்புல மாற்றிட்டியா அப்படின்னு சொல்லும்போதே, இதெல்லாம் நீங்கள் வெளியாள்கிட்ட கேட்கணும் மேடம், என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, நானே வந்து மனசு கஷ்டத்தில் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் எது உண்மையோ அது நான் கண்டுபிடிச்சிருவேன், என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உண்மைகள் ரொம்ப நாளாக என்கிட்டேருந்து தப்பிச்சு ஓட முடியாது. பொய் சொன்னால் எதுவும் மாற போகிறதில்ல. அந்த பொய் எது உண்மை எதுன்னு நான் கண்டுபிடிச்சிருவேன், உனக்கே நல்லா தெரியும். என்னை பற்றி நான் எதுக்கு பெருசாக சொல்லிக்கிட்டு இன்னொரு வாட்டி நான் உன்னை சந்திக்காமையா போயிட போகிறேன், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்படியே வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காத, இதெல்லாம் ஒரு விஷயமா, தூசி போல் வந்து தூக்கி எறிஞ்சிட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு வா, ஏகப்பட்ட வேலையெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது, உன்னை வச்சு தான் அடுத்தடுத்தது நான் கண்டுபிடிக்க வேண்டியது ஏகப்பட்டது இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைஜெயந்தி மேலே தான் சந்தேகம் இருக்குன்னு டேரெக்டாகவே வந்து சொல்கிறாங்க. என்ன மேடம் சொன்னீங்க, என்னை வச்சு தான் கண்டுபிடிக்கணுமா? என்னம்மா உனக்கு அவங்க சொந்தம் தானே, நீ தானே அவங்களுக்கு ஃபேவராக ஏதாவது பண்ணணும், அதுக்காக தான். என்கிட்ட அது மாதிரிலாம் எதுவும் வந்து வர முடியாது மேடம், நான் வந்து வேலைன்னு வந்துட்டா சொந்தவன் பந்தம் தெரிஞ்சவன் தெரியாதவன்லாம் பார்க்குறதில்ல. ஓ, உன்னை பற்றி தான் எனக்கு நல்லா தெரியும் இல்லை, சரி அப்புறமேட்டு பார்க்கலாம், போயிட்டு வரேன், உடம்ப பார்த்துக்கன்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வெளியில் வரப்ப, என்னது இவன் நம்மளையே வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்கா, இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. போக போக பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, இவ எப்படி இங்கே வந்தா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ஏமா கோவமாக இருக்கேன்னு கேட்ட உடனே, நடக்கிறது எதுவும் சரியில்லடா.